என்ன பண்ணுறீங்க? நான் இன்னைக்கு பிரதோஷம் ரெண்டாவது. இன்னைக்கு நான் மாமன் மூவிக்கு போனேன் காலையில். ஈவினிங் தான் கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு சிவபெருமான் கோயிலுக்கும் போனேன், பெருமாள் கோயிலுக்கும் போனேன். ஏன்னா சனிக்கிழமைன்றதுனால பெருமாள் விசேஷம். இன்றைக்கி சனி பிரதோஷம் வேறு. அதனால் மெயினாக எந்த பிரதோஷத்துக்கு போகிறோமோ இல்லையோ, சனி பிரதோஷத்துக்கு கண்டிப்பாக நம்ம சிவன் கோயிலுக்கு போயிட்டு நம்மளால் முடிஞ்சது ரெண்டு விளக்காவது போட்டுட்டு வர்றது. நான் இன்றைக்கி விளக்கு தான் போட்டேன். எப்போவுமே நான் கோயிலில் போனால் விளக்கு தான் போடுவேன். ஏன்னா எந்த கோயிலையுமே அர்ச்சனை சரியாக பண்ணுறது இல்லைல்ல. அதனால் விளக்கு மட்டும் போட்டுட்டு நல்லா சாமியை கும்பிட்டுட்டு திருப்தி ஆயிடுச்சு. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டா அதெல்லாம் ஆன்லைனில் இருந்தால் கொஞ்சம் லைவுக்கு வாங்க, பேசலாம்.
லியோ கண்ணே,
லியோ ரொம்ப டயர்டாக இருக்கும், என்னான்னு தெரில.
லியோமா இந்தா இங்கே பாரு, அக்கா கூப்பிட்றா. ஸ்வீட்டி இங்க.
எல்லாம் எதுக்கும் நல்லா சாப்பிட்டு தூங்குறீங்க போல இருக்குது. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையே. தூங்கினா கூட நம்ம மக்கள் இப்போ எல்லாருமே செல்லை கையில் வச்சுட்டு தானே இருக்கோம். செல்லு இல்லாமல் வாழ்க்கையே இல்லைன்ற மாதிரிலாம் ஆயிடுச்சு இப்போ. வருவாங்க வருவாங்க எல்லாரும். எல்லார்ட்டையும் பேசலான்னு கொஞ்சம் லைவுக்கு வந்தேன். இன்னைக்கு ரொம்பவே பிஸி. ஷாலினி யாதவ், ஹலோ ஹலோம்மா. ஷாலினி யாதவ், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எனக்கு சத்தியமாக ஹிந்தி தெரியாது. ஒன்லி இங்கிலீஷ் தமிழ் தான். எனக்கு ஹிந்தியில் நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க, எனக்கு ரிப்ளை கூட பண்ண தெரியாது. Raj 077, sorry sir, I know Hindi, only English Tamil தான்.
என்ன ஒருத்தர் இங்கிலீஷில் மெசேஜ் பண்ண சொல்கிறதுக்கு இப்போ அவருக்கு நான் பேசுகிற லாங்குவேஜ் புரியல போல். ஏ மியாவை எங்கே போகிற? மியா குட்டி எங்கேப்பா போகிற? சாப்பிட்டோன்னு அது வேலையை பக்கம் கிளம்பிருச்சு பாருங்க. உங்கள் ஊர்ல எல்லாம் மழையெல்லாம் பெய்யுதா? இல்லை எங்கள் ஊருக்கு மட்டும்தான் பெய்யுதான்னு தெரியலை. காஜல்ஸ் டட்டியா அப்படின்னா என்ன எனக்கு தெரியலையே. காஜல் சிங்கா? புரியாத மொழியிலலாம் பேசாதீங்கப்பா. தமிழ் இங்கிலீஷ்க்கே நாங்கள் ரொம்ப திணறுவோம். இதில் நீங்கள் ஹிந்தியில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் எப்படி ரிப்ளை பண்ணுறது? எனக்கு எப்படி தெரியும்? என்ன தமிழ் மக்கள் ஒருத்தரங்கள கூட காணோம். வேறு லைவில் எதுவும் பிஸியாக இருக்கீங்களா? ரொம்பலாம் இல்லை, ஒரு 15 நிமிஷம் தான் நான் லைவ். இந்த வாரம் 15 நிமிஷம் வரும். அடுத்த வாரம் அரை மணி நேரம் வரத்துக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இருக்க இருக்க கொஞ்சம் டைமிங் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். என்ன பண்ணுற? சாலை கடிச்சிக்கிட்டு இருக்கியே? ஹலோ ஃப்ரெண்ட் மிஸ்ராமா? என்ன ஊர் எனக்கு புரியலை. மிஷோராம், மிஷோராமா அது மாதிரி தான் இருக்குது பேர்.
மைமோவில் ஹாய். மணிகண்டன் ஹாய். மணிகண்டன் ஹாய்ப்பா. என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? ஆ, சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா மணிகண்டன்? என்ன ஊர்? நாங்கள் தஞ்சாவூர். வந்தவங்க எல்லாம் ஒரு லைக் போடலாமே, தப்பு இல்லையே லைக் போட்டா. ம், சூப்பர். நல்ல காமெடி. Thanks. எனவே ரொம்ப நன்றி. லியோமா, என்னம்மா ஈரமா இருக்குப்பா, ஏன் இங்கே வந்த? ஒய் எப்படி சொல்கிற? இல்லை இல்லை, சும்மா தான் சொன்னேன். சில பேர் கலாய்க்கிறதுக்காக சொல்லுவாங்க, சில பேர் சீரியஸாக சொல்லுவாங்கள்ல. அதனால் நீங்கள் எந்த அர்த்தத்தில் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியலை, அதனால் அப்படி சொன்னேன். எப்போவுமே நமக்கு நம்ம தான் அழகு, அடுத்தவங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து உண்மையில தான் சொல்லியிருக்கீங்க போல், அதனால தான் நான் thanks சொன்னேன். ஓ அப்படியா? அப்படித்தான். மணிகண்டன் சார் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நீங்கள் எந்த ஊர்? நான் காரைக்குடி தானே. காரைக்குடி, காரைக்குடியா? Okay okay, super.
லியோ
You name என்னங்க? என்னோட பேர் சாவித்ரி. என் சேனல் நேம்லேயே இருக்கும் சாவித்ரி. நான் உங்களை எப்படி கூப்பிட? சாவித்ரினே கூப்பிடுங்க, வேற எப்படி கூப்பிடணும்?
லியோ ஸ்வீட்டி எங்க?
டிஎல்லாம் சொல்ல வேணாம், சாவித்ரினே கூப்பிடுங்க. இன்னும் ஒரு 3 நிமிஷம் 15 நிமிஷம் தான் நான் லைவ் வருவேன். போக போக டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் எனக்கு எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நானும் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். ஒய்னா எப்படிங்க? அது எப்படி முன்ன பின்ன தெரியாதவங்கள நீங்கள் டீ போட்டு கூப்பிடுவீங்களா சொல்லுங்கள்.
ஓய் போ, உங்க அம்மா பின்னாடியே ஓடு ஓடு ஓடு, உங்க அம்மா போது பாரு. லியோ ஸ்வீட்டி எங்க? அக்கா எங்க? ஏய் லியோ லியோ வம்புழுக்க கூடாது.
இன்னும் 2 நிமிஷம் இருக்கு. இந்த 2 நிமிஷத்தில் புதுசாக யார் யார் வரீங்கன்னு பார்ப்போம். லியோ, லியோ, இங்கே வா. போகிறான் பாருங்க சவுண்ட். இங்கே அங்கே இருக்கிறத அவங்க அங்கே போகிறாங்க. இவன் இங்கேருந்து மெனக்கட்டு பார்த்துக்கிட்டே இருந்தான். பார்த்துக்கிட்டே இருந்து போகிறான் சண்டைக்கு. லியோ, இங்கே வா. நான் அண்ணன் கூப்பிட்றான் பாரு. ஹலோ, என்ன போட்டு? ஒன்றுமே புரியல நீங்கள் போட்டிருக்கிற மெசேஜ். சரி, ஓகே, பாய். நாளை லைவ்ல பார்க்கலாம். பாய்.